அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் நம்ம டிஎன்பிஎஸ்சி மூலமாக வெளியாகக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் அனைவருக்குமே தெரியும். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய யூடியூப் சேனலில் கமெண்ட்டில் கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விகளுக்கும் நம்ம ரிப்ளை பண்ணிட்டே இருக்கோம். இந்த டிஎன்பிஎஸ்சி ஓரியன்டாக நம்ம சொல்கிறது எல்லாமே அஃபீஷியலாக வரக்கூடிய நியூஸ் தான். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை மாதம் என்ன எக்ஸாம் வரும், அதில் நம்மளுடைய civil, அதாவது நம்மளுடைய பிஇ, டிப்ளமோ, ஐடி லெவலில் எக்ஸாம் வருமா அப்படின்னு நம்மளுடைய கேட்குறாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் எனக்கு இந்த பிளானில் நம்பிக்கை இல்லை. ஏன்னா அவங்க சொல்லுவாங்க, அது மாதிரி பண்ணுவாங்களான்னு தெரியாது. ஆனால் இப்போ இந்த ரீசெண்டாக அவங்க அதை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிட்டே வராங்க. ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 26/7 இந்த மாதம் வந்து 26/7 வந்து combined technical services examination degree and PG degree லெவலில் நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கான ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாக போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து எந்த வகையில் இது வந்து இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய இந்த கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் அப்படின்னா அது வந்து நம்மளுடைய civil படிப்புக்கு சம்மந்தமாக வருதா, இல்லை அது எந்த படிப்புகளுக்கு சம்மந்தமாக வருது அப்படின்னு நான் பார்த்தோம்னா அதுக்கு நம்மளுடைய டிஎன்பிஎஸ்சியில் இந்த கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமுக்கு கீழே இந்த டிகிரி அப்புறம் பிஜிக்கு என்னென்ன போஸ்ட்லாம் வருது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ அவங்க கால்ஃபர் பண்ணக்கூடிய மொத்த வேக்கண்ட் எவ்வளோன்னா 605 வேக்கன்சி. இப்போ நம்ம வந்து டிஎன்பிஎஸ்சி லாகின்ல போனோம்னா அது உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி இது இருக்கும், என்னென்ன எக்ஸாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய இது என்னது, combined technical service examination non interview level. அதில் பார்த்தீங்கன்னா இந்த கீழே combined technical services examination degree post graduate degree level non interview examination. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய டெக்னிக்கல் சம்மந்தமான எக்ஸாம் தான் வருது. இதில் நமக்கு தேவையான இந்த ஏஇ civil, வாட்டர் ரிசோர்ஸில் பிடபிள்யூடியில் ஏஇ civil, ஹைவேஸில் ஏஇ civil, அப்புறம் வந்து பப்ளிக் ஒர்க்ஸில் ஏஇ எலக்ட்ரிக்கல், அப்புறம் இந்த பதவிகளுக்கான அறிவிப்பு தான் இப்போ வெளியாகும் அப்படின்னு வந்து அவங்க இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த கடந்த இந்த மாதம் வெளியாகக்கூடிய வாய்ப்பு இப்போ இங்கே உள்ள போஸ்டிங்கில் தான். அதாவது என்ன போஸ்ட் அப்படின்னா இந்த நம்ம பார்க்கக்கூடிய இந்த கம்பைன்ட் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் கீழே உள்ள இந்த எக்ஸாமுக்கு மட்டும்தான் இந்த 26ஆம் தேதி கால்ஃபர் வரும்னு சொல்லியிருக்காங்க. அந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாத்துக்கும் நம்ம சிலபஸ் வந்து நீங்கள் அந்த லிங்க்கில் நீங்கள் இங்கே போனீங்கன்னா நீங்கள் கிடைக்கும், கிளிக் பண்ணால் கிடைக்கும்.
ஸோ இதில் வந்து நமக்கு வந்து ஏற்கனவே நமக்கு ஏஇக்கு வந்து இப்போ தான் ஏற்கனவே ஒரு கேட்டிருக்காங்க, இப்பையும் எக்ஸாம் வச்சுருக்காங்க. ஸோ திரும்ப இதில் ஏஇ வேக்கண்ட் வருமா அப்படின்னு தெரியலை. ரியாலிட்டி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஏஇ எக்ஸாம் முடிஞ்சிருச்சு, திரும்பியும் ஒரு ஏஇ எக்ஸாம் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு தெரியும், எக்ஸாம் இப்போ தான் நம்ம எழுதியிருக்கோம். அப்படிங்கும்போது மீண்டும் அதனுடைய திரும்ப ஏஇ வருமா அப்படின்னு நாம சொல்ல முடியாது. ஆனால் வந்தால் நல்லது தான். ஸோ அப்படி உள்ள சூழ்நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா agricultural officer, architectural assistant, assistant corrector, assistant director of industrial safety and health department, அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்முடைய assistant engineer industries, assistant geologist, அப்புறம் assistant librarian, assistant tourist officer, block health statistician, chemist, corrector, deputy manager, ஆவினில் deputy manager, இந்த மூணு விதமான post. So deputy manager system, deputy manager dairy, deputy manager quality assurance, அப்புறம் drug inspector, foreman, junior analyst, junior architect, junior chemist, librarian grade 1, library assistant grade 1, research assistant, statistical inspector, store keeper, translator. இந்த டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள தேர்வு தான் அந்த combined technical service examination degree post graduate degree லெவலில் உள்ள நான் இன்டர்வியூ போஸ்ட். ஸோ அவங்க கால்ஃபர் பண்ணக்கூடிய 605 போஸ்ட்டும் இதுக்குள்ளே தான் வரணுமே தவிர இதை தாண்டி வெளியே வர வாய்ப்பு இல்லை. இதில் நம்ம civil சம்மந்தமான கோர்ஸ் பார்த்தீங்கன்னா மொத்தம் அந்த ஏஇ மட்டும்தான், மற்ற எல்லாமே நம்முடைய குரூப் 2 லெவலில் உள்ள வேக்கன்சி தான். ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் ஆகிறதா முக்கியமே தவிர மற்ற இதில் வந்து முக்கியத்துவம் கிடையாது. ஸோ இந்தந்த படிப்பு அதை என்ன படிச்சிருக்காங்க அப்படின்னா இந்தந்த குவாலிஃபை உள்ளவங்க மட்டும் ப்ரிப்பேர் பண்ணுறது நல்லது. அதாவது நம்ம இப்போ படிச்சோம் பார்த்தீங்களா, ஸோ அதில் வந்து இதை வந்து எக்ஸ்ட்ரா ஆட் ஆகிறது இந்த ஆவினில் உள்ள போஸ்ட்டு தான். Deputy manager system, dairy, quality assurance இந்த போஸ்ட்லாம் வந்து புதுசாக இப்போ வந்து ஆடாயிருக்கு. ஸோ இது சம்மந்தமாக படித்தவங்க என்ன SYLLABUS அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா அப்படின்னா என்ன எக்ஸாமு, அதுக்கு என்ன படிச்சிருக்கணும், ஓகேங்களா, குவாலிஃபிகேஷன், அது என்ன டிபார்ட்மெண்ட்டு, அதுக்கு என்ன SYLLABUS அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பாருங்கள் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சரல் ஆஃபீஸருக்கு நேராக வந்து டிகிரின்னு இருக்குங்களா, அந்த நீங்கள் டவுன்லோட் ஆக நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா அது வந்து டவுன்லோட் ஆயிரும். அது என்ன SYLLABUSன்னு நான் போட்டிருப்பாங்க. ஸோ என்ன பண்ணலாம், நீங்கள் அதை எடுத்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் அதை அதே மாதிரி நீங்கள் படிக்கணுங்கிறேன். ஸோ வரக்கூடிய எக்ஸாம் வந்து என்ன எக்ஸாமு அப்படின்னு ஃபஸ்ட் நம்ம பார்க்கணும், அதான் முக்கியம். ஸோ என்ன எக்ஸாம்னே தெரியாமல் நமக்கு இன்ஜினியரிங்க்கு வருமா, டிப்ளமோவுக்கு வருமா, பிஇக்கு வருமானா, இந்த டிகிரி போஸ்ட் கிராஜுவேட் டிகிரிங்கிறனால ஐடிஐக்கும் வராது, டிப்ளமோவுக்கும் வராது, பிஇக்கு மட்டும்தான் வரும். அதாவது பிஇயும் கிடையாது, டிகிரி ஏதாவது ஒரு யூஜி ஏதாவது ஒரு பிஜி முடித்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த எக்ஸாமு. ஸோ நான் இன்டர்வியூ போஸ்ட்டுங்கிறனால ஏஇ எக்ஸாம் கூட இதில் வரலாம். ஆனால் 2 முறை ஏஇ எக்ஸாம் கண்டிப்பாக கேட்டனால இந்த ஏஇ போஸ்ட் வரதான் நமக்கு தெரியலை. வந்தாலும் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாதுங்கிறதான் முக்கியம். அது மட்டும் இல்லாமல் இந்த நான் இப்போ வாசித்த இந்த போஸ்ட்டுகளுக்கு என்னென்ன யாரெல்லாம் நீங்கள் வந்து குவாலிஃபையாக இருக்கீங்களோ அவங்க மட்டும் நீங்கள் ப்ரிப்பேர் ஆகிக்கங்க அப்படின்னு சொல்கிறது தான் இந்த பதிவு. ஸோ இந்த மாதம் வரக்கூடிய எக்ஸாம் கம்பைன்டு டெக்னிக்கல்னால எல்லாமே வருமா நம்ம சொல்ல முடியாது. ஸோ 605 போஸ்ட்டும் இப்போ நான் சொன்ன இதுக்குள்ளேருந்து தான் கண்டிப்பாக வரப்போகுது. அதுக்கு என்ன சிலபஸ்ன்னு சைடில் நான் காமிச்ச மாதிரி இருக்குது. நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் படித்தாலே போதுமானது தான். வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா படிக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ தயவு செய்து இப்போ இருந்தே நீங்கள் அதுக்கு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிங்க. சப்போஸ் அவங்க சொன்ன மாதிரியே கால்ஃபர் பண்ணிட்டாங்கன்னா நல்லது தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அது நடக்குமா அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனால் வந்து கம்மிங்க 26/7க்கு இன்னும் வந்து 16 நாள் தான் இருக்குது. ஸோ 16 நாள் தான் இருக்குது, நான் வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கும்போது இதில் நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அவங்க சொன்ன மாதிரியே கால்ஃபர் பண்ணி அதுக்கு பிறகு நீங்கள் படிக்க ஆரம்பிக்காமல் இப்போ இருந்தே அதுக்கு உண்டான வேலைகளில் நீங்கள் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஒரு வேண்டுகோள். ஸோ ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஏதாவது உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் கமெண்ட்ல கேளுங்க. ஏற்கனவே கமெண்ட்ல இந்த கேள்வி கேட்டிருந்தாங்க, இந்த மாதம் வரக்கூடிய எக்ஸாமு என்ன எக்ஸாம் சார், ஸோ அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க டீட்டெயில்டா அப்படின்னு கமெண்ட்ல கேட்டனால தான் நம்ம இந்த வீடியோவே போட்டிருக்கோம். ஸோ பாருங்க, எந்த டவுட்னாலும் நீங்கள் கமெண்ட்ல கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you.